கலப்பதால் ஏற்படும் நன்மை தீமைகள் என்ன, அவற்றை விளக்குகிறார் நமது சிறப்பு செய்தியாளர் விஷ்ணுராஜ்.
பெட்ரோலுடன் எத்தனால் கலக்கப்படுவதால் வாகனங்களை கழுவும் பொழுது கவனம் தேவை அப்படின்னு பெட்ரோல் விற்பனையாளர்கள் சங்கம் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, எத்தனால் கலந்த பெட்ரோலுடன் தண்ணீர் சேர்ந்தால் நார்மலா பெட்ரோல்ல தண்ணீர் தனியா நிற்கிறது போல நிற்காது. தனியா நிக்காம தண்ணீர்ல, அதாவது பெட்ரோல்ல இருக்கக்கூடிய எத்தனாலுடன் தண்ணீர் கலந்து விடும். இது வாகனங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும் அப்படின்றதுனாலதான் இதை சொல்லியிருக்காங்க. இதுல உலகத்திலேயே அதிக அளவுல கரும்பு தயாரிக்கும் நாடு அப்படிங்கிறது பிரேசில். நாம ரெண்டாவது இடம். பிரேசில்ல 100% அளவிற்கு எத்தனால்ல ஓடக்கூடிய கார்கள் இருக்கு. அதை பார்த்து தான் நாம நம்ம கச்சா எண்ணெய் இறக்குமதியை கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்னு 2003ஆம் ஆண்டு எத்தனால் பிளெண்டட் பெட்ரோல் ப்ரோக்ராம் அப்படின்ற ஒரு திட்டத்தை மத்திய அரசு கொண்டு வந்தாங்க. அதற்கு அப்புறமா 2008 அக்டோபர் மாசத்துல பெட்ரோல்ல 5% எத்தனாலை கலப்பது வேண்டும் கட்டாயம் அப்படின்னு சொல்லி மத்திய அரசு சொன்னாங்க. அதற்கு அப்புறமா இப்படி செய்வதன் மூலமாக 2008ஆம் ஆண்டு காலகட்டத்திலேயே சுமார் 7 லட்சம் கோடி ரூபாய் அளவிற்கு கச்சா எண்ணெய் இறக்குமதியை குறைக்க முடியும் அப்படின்னு மத்திய அரசு ஒரு கணிப்பை வெளியிட்டாங்க. பெட்ரோல்ல எத்தனாலை கலக்கும் திட்டத்தை கொண்டு வந்தால் பெட்ரோல் விலையும் கூட ஓரளவுக்கு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, எத்தனால் 5% GST வரக்கூடிய ஒரு பொருள். பெட்ரோல் எத்தனால் கலப்பு மூலமாக கச்சா எண்ணெய் இறக்குமதி குறையும் அப்படிங்கிறது மட்டுமல்லாம சுற்றுச்சூழல் மாசும் குறையும் அப்படின்னு மத்திய அரசு சொல்றாங்க. இப்படி இருக்கும் பொழுது பிரேசில் மாதிரி 100% எத்தனால்ல நாம ஏன் இயக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கேள்வி சாமானிய மக்கள் மனத்துல வரலாம். எத்தனால் அப்படிங்கிறது கரும்பு சக்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய ஒரு ஆல்கஹால். அதை பெட்ரோலுடன் கலந்தால் கரும்பு விவசாயிகளுக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் இந்தியாவில் இருக்கக்கூடிய வாகனங்களுடைய என்ஜின்ல 10% மேல ஆல்கஹால் அப்படின்ற அந்த எத்தனால் பொருளை நம்ம பயன்படுத்த முடியாது. அப்படி பயன்படுத்தினா என்ன ஆகும் அப்படின்னா, என்ஜின்ல இருக்கக்கூடிய அலுமினிய பாகங்கள், பெட்ரோல் இன்ஜினுக்கு போகக்கூடிய அந்த ரப்பர் பாகங்கள், பெட்ரோல் டேங்க் போன்றவையினால அரிப்பு ஏற்படும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதன் காரணமா 13 ஆண்டுகளுக்கு முன்னர் 5% தொடங்கி தற்போது 10% அப்படின்ற நிலையில வந்து நிக்குது. இதுல ஒரு முரண்பாடான விஷயம் என்ன அப்படின்னா, மத்திய அரசினுடைய மாற்று எரிபொருள் கொள்கையில 20% எத்தனாலை பெட்ரோலுடன் கலந்து விற்பனை செய்ய இலக்கு நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கு. 10% மேல எத்தனால நம் இந்திய கார்கள்ல பயன்படுத்த முடியாது அப்படின்ற நிலையில 20% தற்போது இருக்கக்கூடிய கார்கள்ல சாத்தியமா அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி.